Hello techies, welcome to Dubai Tech Hub. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அமேசான் ப்ராடக்ட் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு மெடிக்கல் ரிலேட்டட் ப்ராடக்ட்டு. நம்ம எல்லாரோட வீட்லேயும் இருக்க வேண்டியது. குறிப்பாக வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்க, வயசானவங்க இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக ரெகுலராக வேலைக்கு போயிட்டு வர மேல் ஃபீமேல்ஸ் எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லாருக்குமே உடம்பு வலிலாம் கண்டிப்பாக வரும் வேலைக்கு போயிட்டு வந்தால். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு ப்ராடக்ட் தான் இது. வாங்க அன்பாக்ஸ் பண்ணி உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். என்கிட்ட வந்து அன்பாக்சிங் நைஃபு வந்து ஆஃபீஸில் இருக்குது. அதனால் வந்து சிம் எஜெக்டர் டூலை வச்சு நான் அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஜஸ்ட்டு சின்ன டேப் தான், அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் ப்ராப்பராக நைஃபை வச்சு எப்பயுமே அன்பாக்ஸ் பண்ணுங்கள். ஸோ அம்மா பெரிய பாக்ஸில் இவ்வளோ சின்ன ப்ராடக்ட்டு தான் அது. ஸோ இது வந்து பேசிக்கலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மசாஜர் ப்ராடக்ட்டு. மசாஜர் அப்படின்னாக்கா நம்ம நார்மல் ட்ரெடிஷ்னல் மசாஜர் மாதிரி மோட்ரு வச்சு மசாஜ் பண்ணுறது இல்லை, இஎம்எஸ் வேவ் வச்சு, எலக்ட்ரிக்கல் வேவ் வச்சு மசாஜ் பண்ணுறது. ஸோ இந்த ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ டாப்லேயே வந்து இது வந்து டெம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டிஎம்எஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ டாப்லேயே வந்து யூனிட் இருக்குது. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பின்னாடி பார்ப்போம். ஒரு அழகாக ஒரு பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது கூட வந்து யூஸ் பண்ண யூனிட்ஸை வந்து இதில் பேஸ்ட் பண்ணி வைக்கலாம். இது போக ஒரு ஃப்ளாட் பவுச் கொடுத்துருக்காங்க. ஒரு பாஸ் மாதிரி ஒரு 3 கொடுத்துருக்காங்க. அது போக கேபிள்ஸு. ஸோ லெஃப்ட்டுக்கு ஒரு கேபிள், ரைட்டுக்கு ஒரு கேபிள். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பேட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. Adapter, charging adapter. இது வந்து ஆக்சுவலாக டைப் சி கேபிள். இது type A to type C cable, type A to type C cable கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம லேட்டஸ்ட்டு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி டைப் சி அடாப்டரே கொடுத்துருக்காங்க. அப்புறம் யூசர் மேனுவலு, அப்புறம் ஒரு எலி மருந்து சீட்டு, இதெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க இதில். இது இப்போ சைடில் வச்சுருவோம். சார்ஜரு, இது நார்மல் சார்ஜர் தான், 5 volts charger. இதுதான் மெயின். இப்போ மெயின் யூனிட் எடுத்து பார்ப்போம்.
கீழே ஹோல் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணாக்கா மெயின் யூனிட் வெளில வந்துடுது. ஸோ இது அழகாக ஒரு மொபைல் ஃபோன் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. டாப்பில் பார்த்தீங்கன்னாக்கா power button, plus button, mode button, A and B channel, A and B button, mode button, அப்புறமேட்டுக்கா timer button, அப்புறம் ப்ளஸ் பட்டனு. பாட்டமில் பார்த்தீங்கன்னாக்கா ஏ சேனலுக்கு ஒரு போர்ட்டு, பி சேனலுக்கு ஒரு போர்ட்டு, டைப் சி போர்ட்டு சார்ஜிங்க்கு. லெஃப்ட் சைடில் ஒன்றும் இல்லை, ரைட் சைட்லேயும் ஒன்றும் இல்லை, பாட்டம்லேயும் ஒன்றும் இல்லை, டாப்பில் வந்து டிஸ்பிளே இருக்குது. ஆன் பண்ணி பார்ப்போம். ஸோ ஆன் பண்ணால் இப்படி தான் இருக்குது. ஆன் பண்ணால் இப்படி தான் இருக்குது. ஸோ இதில் நிறைய மோட்ஸ் இருக்குது. TENS மோடு, இஎம்எஸ் மோடு, மசாஜுன்னு சொல்லிட்டு நிறையா மோடு இருக்குது. இது வந்து ஏ சேனலுக்கு, அப்புறம் இது வந்து பி சேனலுக்கு நம்ம செட் பண்ணிக்கிறது தான்.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய் ஐயோ.
ஸோ இந்த மாதிரி நம்ம மோடை செலக்ட் பண்ணிக்கலாம், எந்த மோடு வேணும் அப்படின்ட்டு. ஸோ மோட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம மோடை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ சேனல் ஏபின்றதை நம்ம இங்கே செலக்ட் பண்ணலாம். ஏ சேனல், பி சேனல். இல்லை ப்ளஸ் மைனஸ் கொடுக்கறதுனால அதோடைய இன்டென்சிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மெயினாக இதெல்லாம் வந்து ஃபிசியோதெரப்பியில் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஃபிசியோதெரப்பிக்கு போனீங்கன்னாக்கா அங்கே உங்களுக்கு கரண்ட் ஷாக் வச்சு வலியை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணி விடுவாங்க. ஸோ அதே மிஷின் தான் இது. அது பெரிய சைஸில் அவங்க வச்சுருப்பாங்க, இது சின்ன சைஸ் மிஷினு. இது சேனல் ஏல அங்கே வந்து அதே மாதிரி இதில் வந்து நம்ம எங்கே வலி இருக்குதோ அந்த இடத்துல இதை நம்ம பேஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து 2 யூனிட்டு. இதில் ஒன்று வந்து இதில் கிளிக் பண்ணுறேங்க, இன்னொன்று வந்து இன்னொரு பக்கம் ப்ரெஸ் பண்ணுறேங்க. ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இது எடுத்திங்கன்னா இது நல்ல ஜெல் மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு ஒட்டிக்கும், நம்ம உடம்புலேருந்து இது ஒட்டிக்கும். யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த இதுலேயே நீங்கள் ஒட்டி வச்சாலும் சரி, இல்லை இந்த பேடில் இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று கூட நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த பேடு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது சேனல் பிக்கு. சேனல் பியும் அதே மாதிரி தான். இதில் டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னாக்கா மேலே பேட்ரி பர்சன்டேஜ் இருக்குது, மினிட்ஸ் இருக்குது. ஸோ எத்தனை மினிட்ஸ் வேணுன்றதை நம்ம டைமரை செட் பண்ணி டி பட்டன் இருக்குது இல்லையா, இந்த டி பட்டனை ப்ரெஸ் பண்ணால் டைமர் வந்து 30, 40, 50, 60 மினிட்ஸ், 10 மினிட்ஸ் வரைக்கும் வரும். ஸோ இதெல்லாம் நம்ம செட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
இது அழகாக வந்து இது ஆக்சுவலாக வந்து எலக்ட்ரோடுன்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து இது வந்து மினிட்ஸ் செலெக்ஷனு. ஸோ டைமர் வச்சு நம்ம மினிட்ஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். 10 to 16 minutes வரைக்கும் ஈச் 10 மினிட்ஸ்க்கு ஒன்று ஒன்று வச்சுக்கலாம். அடுத்தது வந்து இது அழகாக இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாஸ் மாதிரி, அதாவது பூனைக்கு நாயோடைய கையெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி அழகாக இருக்குது. ஸோ இது வந்து எலக்ட்ரோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பேசிக்காக எலக்ட்ரானிக்ஸில் இதுக்கு வந்து எலக்ட்ரோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது மூலியமாக தான் கரண்ட் பாஸ் ஆகும். இந்த மெஷின் மூலியமாக கரண்ட் பாஸ் ஆகி இந்த ஜெல்லு வழியாக நம்ம உடம்புல அது பாஸ் ஆகும். ஸோ இது வந்து ஒரு கண்டக்டிவிட்டியாக ஒர்க் ஆகும், கண்டக்டராக ஒர்க் ஆகும்.
இப்படியே சொல்லிட்டு இருந்தா எப்படிங்க? யூஸ் பண்ணி காட்டுங்க.
இந்த வைக்கிறேன் இருங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு வந்து இந்த கை வந்து இங்கே வலிக்குது அப்படின்னாக்கா இந்த இடத்துல கை எனக்கு வலிக்குது, சரிங்களா? யூஸ்வலாக நம்ம இந்த மாதிரி அழுத்தி விடுவோம். அப்போது இந்த ரெண்டு ஏரியாவையும் இந்த ரெண்டு ஏரியாவையும் வச்சு நம்ம இந்த மாதிரி மசாஜ் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஏ சேனல். ஏ சேனலில் நான் இங்கே வைக்கிறேன். இது நல்லா ஒழுங்காக பேஸ்ட் பண்ணி வச்சுருங்க. அடுத்தது பி சேனல். ஐயோ வச்சுட்டேனே, இப்போ காட்ட முடியலையே. இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடுங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஒரு சேனல் போதும்னாலும் நீங்கள் சிம்பிளாக ஒரே ஒரு கை தான் வலிக்குது அப்படின்னாக்கா நீங்கள் இங்கே ஒன்று இங்கே ஒன்று பேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி இங்கேருந்து இங்கே கரண்ட் பாஸ் ஆகிற மாதிரி செட் பண்ணி ஒரே ஒரு சேனல் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் ஆன் பண்ணுறேன், ஆன் பண்ணிட்டேன். சேனல் ஏ மட்டும் ஏபி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பி வேண்டாம், நமக்கு சேனல் ஏ மட்டும். ஏ மட்டும் இங்கே நம்ம அக்குபஞ்சர் மாதிரி வச்சு இது பண்ணுறோம், மசாஜ் பண்ணுறோன்ற மாதிரி வச்சுப்போம். மொத்தம் 36 மோடு இருக்குது இதில். நான் வந்து இப்போ இந்த 25 ஹேண்ட் மசாஜ் மோடு வச்சுருக்கேன். இப்போ சேனல் ஏல தான் இருக்குது. சேனல் ஏல 20 மினிட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இதோடைய இன்டென்சிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். சேனல் ஏல இப்போ 0ல் இருக்குது இல்லையா, நான் அதை இன்க்ரீஸ் பண்ண போகிறேன் 10 மினிட்ஸ்க்கு. ஆப்பா
இது பேசிக்கா
உங்களுக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். கை லேசாக துடிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஆக்சுவலாக எனக்கு இங்கேருந்து இங்கே வந்து கரண்ட் அடிக்குது. இப்போ இழுத்துட்டு அப்படியே விட்டு மறுபடியும் பாருங்கள், மறுபடியும் இழுக்குது பாருங்கள். ஸோ இது வந்து எப்படி இருக்குனாக்கா ஃபுல்லாக இழுத்து இப்படியே கரண்ட் ஷாக் கொடுத்துட்டு அப்படியே சட்டுன்னு விடுது. அப்படி விடும்போது உங்களுக்கு கை ரிலீஸ் ஆகுது. இப்போ பாருங்கள், இது கரண்ட் போயிட்டு உங்களுக்கு நின்னது தெரிஞ்சதுங்களா? மறுபடியும் இழுக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இழுத்து இழுத்து விட்டு அது உங்களுக்கு மசாஜ் பண்ணி விடுது. இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணும். அப்பா, எனக்கு இங்கே ஃபிங்கர்ஸ்லாம் மடங்கிட்டு இருக்குது, அது நேராக்கவே முடியல எனக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது நேராக்கிறது. உங்களுக்கு நான் சொல்கிறது புரியாதுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இது உங்களுக்கு புரியும்.
அது ஆக்சுவலாக மைனூட்டாக வாட்ச் பண்ணாதான் தெரியுது.
இங்கே பாருங்க, கை தானாகவே துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இழுக்குது, அதுக்கு அது ரெஸ்பாண்ட் பண்ணுது.
பேசிக்காக இந்த மசாஜர் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகிறது யாருக்குன்னு பார்த்தா,
லாங் டிரைவிங் இது வந்து நமக்கு கைக்கு மட்டும் இல்லை, பேக் பெயின், காலில், அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம யூஸ் பண்ணலாம் இதை. என்னால் யூஸ் பண்ண முடியல, நான் அப்புறமா காட்டுறேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக கைக்கு, காலுக்கு, இடுப்புக்கு, முதுகுக்கு, கழுத்துக்கு, நம்ம காலுக்கு எங்கே வேணால் இதை நம்ம யூஸ் பண்ண சொல்லு.
இது யாருக்கு வந்து பேசிக்காக யூஸ் ஆகுது அப்படின்னாக்கா, யார் பேச்சுலராக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இது யூஸ் ஆகும்.
ஃபேமிலி மேனுக்கு கம்பல்சரியாக யூஸ் ஆகும்.
ஃபேமிலி மேனுக்கு
பேச்சுலருக்கு டென்ஷனே கிடையாது.
இல்ல.
ஃபேமிலி மேனுக்கு தான் அதிக டென்ஷனு, அதிக வேலை.
No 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 no.
அதாவது இது வந்து நம்மளை மாதிரி ஃபேமிலி மேன்ஸ் வந்து தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு தலைக்கெல்லாம் போட்டுறாதீங்க, அதுக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. மற்றபடி உடம்பு வலிக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
ஆக்சுவலா ஃபேமிலி மேன்ஸ்க்கு ஒய்ஃப் இருக்காங்க. கால் அமுக்கி விடுறதுல இருந்து கை அமுக்கி விடுறதுல இருந்து தலையில தைலம் தேய்க்கிற வரைக்கும். பேச்சுலர்ஸ் தான் கொஞ்சம் பாவம். அவங்களாம் தான் இதுல மெனக்கிட்டு வாங்க வேண்டியது இருக்கு. யாரு ஃபேமிலியா இல்லாம இருக்காங்களோ.
பேச்சுலர்ஸாக இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளே பண்ணிக்கிட்டோம். ஃபேமிலியாக வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் எடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ கம்மியாக வலிச்சது இப்போ அதிகமாக வலிக்குது. நீ பண்ணலன்னு தானே இந்த மிஷினே வாங்கியிருக்கேன், நீ பண்ணுற மாதிரி தான் ஏன் மிஷின் வாங்க போகிறேன்? அதே மாதிரி நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே வந்து ஸ்பான்சர் வீடியோலாம் கிடையாது. ஸோ எல்லாமே நம்ம காசு கொடுத்து வாங்கி தான் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஸ்பான்சர்ஷிப்லாம் வர்றது கிடையாது. இன்னும் நம்ம மானிட்டைசேஷனை கூட நம்ம இன்னும் எலிஜிபிள் ஆகலை.
பா
ஸோ நம்ம வீடியோலாம் நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அதே மாதிரி நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுறங்க. அப்போ தான் அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸுக்கு, உங்கள் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு அது காட்டும். ஸோ அதனால்
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுறதுக்கு முன்னாடி நான் இவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன். உண்மையாவே உங்களுக்கு டெய்லியும் நான் கை கால் அமுக்கறேனா அமுக்கலையா? உண்மையை சொல்லிட்டு வீடியோ போஸ்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி ஹைப்போதெட்டிக்கல் கொஷின்ஸுக்கு ஆன்சர் சொல்ல முடியாமல் தவிக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் ஒரு லைக்கை போட்டு விடுங்க.
அவ்வளோ.
ஸோ இது வந்து பேசிக்காக வந்து 10 நிமிஷம் டச் ஸ்க்ரீன் கிடையாது தானா, இதுதான். ஸோ இது வந்து 10 நிமிஷத்துக்கு ஓடும்.
Button phone.
ஆமாம், பட்டன் ஃபோன் தான் இது. ஸோ 10 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுவே வந்து ஸ்டாப் ஆகிடும் மசாஜ் உங்களுக்கு. சரிங்களா? இப்படி தான் இது ஒர்க் ஆகும். ஸோ வேணுன்றவங்க நான் வந்து இந்த ப்ராடக்டோட லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. துபாயோடைய லிங்க்கும் கொடுக்குறேன், நம்ம இந்தியாவோட லிங்க்கும் கொடுக்குறேன். ஸோ எந்த ரீஜனில் இருக்கிறீங்கன்னு பார்த்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து எந்த அளவுக்கு எஃபெக்டிவாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for your support.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் டெக்கீஸ்.